Hi friends, welcome to our channel Variety Tex. நம்ம ஷாப் மதுரையில் அண்ணா நகரில் அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டலுக்கும் சுகுணா ஸ்டோருக்கும் சென்டரில் அம்பிகா காலேஜ். அம்பிகா தேட்டர் கிடையாது, அம்பிகா காலேஜ் பக்கம் போஸ்ட் ஆஃபீஸ், போஸ்ட் ஆஃபீஸ் நேர் ஆப்போசிட் நம்ம ஷாப். நம்ம ஷாப் நேம் வெரைட்டி டெக்ஸ். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று போட்டிருந்த வீடியோக்கு நல்ல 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 ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தீங்க. லாட் ஆஃப் thanks. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான கலெக்ஷன்ஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுடைய சப்போர்ட்டில் ஒவ்வொரு கலெக்ஷன்ஸ் அப்லோட் பண்ணுறது இல்லாமல் ரொம்ப ரொம்ப ரீசனபிளான பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் கொடுத்துட்டு இருக்கோம். ஆஃபர், ஏகப்பட்ட ஆஃபர் கொடுத்துட்ருக்கோம். இன்னும் ஒன் வீக் இந்த ஆஃபர் நம்மகிட்ட இருக்குது. இன்றைக்கி நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஜாயின்ட் saree collections தான். காட்டன் saree collections, Siddharth அந்த பிராண்ட் கலெக்ஷன்ஸ் தான். நிறைய பேர் கேட்குறீங்க ஆன்லைன் ஷாப்பிங் இருக்கான்னு. ஆன்லைன் ஷாப்பிங் இருக்குது, ஆஃப்லைன் ஷாப்பிங் இருக்குது. இனி கலெக்ஷன்ஸை பார்ப்போம். ஆஸ் யூஷுவல் எல்லோ. இன்னைக்கு நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full joint saree collections தான். காட்டன் saree collections. நல்ல ஒரு எல்லோவில் க்ரீன், பாட்டில் க்ரீன், இந்த காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல? அதில் சில்வர் ஜரி பார்டர் வரப்ப செம. இதெல்லாம் என்ன ப்ரைஸ் சேல் பண்ணுறோன்னு உங்களுக்கே தெரியும். ப்ளவுஸ் வந்து கான்ட்ராஸ்டாக அந்த க்ரீனில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. இதோட ப்ரைஸ் நம்ம ஷாப் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லினால ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு soft linen orange blue combination வேற லெவலாக இருக்குல்ல? இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு organza cotton, light pastel green, double side border. அந்த ஃப்ளாரல் பேட்டர்ன் மேட்சாக ப்ளவுஸ் வரப்போ சூப்பராக இருக்குல்ல? இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான கிரே ரெட் காம்பினேஷன் செமையாக இருக்கு. நல்ல ஒரு சாஃப்ட் காட்டன். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான ப்ளூ, நல்ல ஒரு லைட் சாக்லேட் ப்ரௌன் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல? ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. சாஃப்ட் சித்தார்த் காட்டன். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு ரெட் கிரீன் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல? கிளாஸ் ப்ராசோ. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான லைட் சாக்லேட் ப்ரௌன், நல்ல ஒரு எலிஃபென்ட் டிசைன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். அதில் ஃப்ளாரல் பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான ஆரஞ்சு எல்லோ, அதில் ஃப்ளாரல் பேட்டர்ன் வந்து டபுள் சைட் பார்டர் வரப்போ சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு கிளாஸ் ப்ராசோ, கிரே வித் நல்ல ஒரு லைட் டொமேட்டோ பிங்க். அதில் பட்டர்ஃப்ளை டிசைன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு navy blue, grey with navy blue, இந்த காம்பினேஷன்ல நல்ல ஒரு குருவி டிசைன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான எல்லோ வித் கிரீன் காம்பினேஷன் செமையா இருக்கு. பிளவுஸ் கான்ட்ராஸ்டா வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு grey with maroon Dola silk, double side border pattern வரப்போ சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான கிரீன், அதுல டாட்ஸ் பேட்டர்ன் வந்து double sorry single side long border வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர் இருக்கு. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. ஆன சாஃப்ட் ஆர்கன்சா மெட்டீரியல், நல்ல ஒரு light lemon yellow wooden brown combination செமையா இருக்குல்ல? இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான லைட் லெமன் எல்லோ, நல்ல ஒரு சாஃப்ட் ஆர்கன்ஸா பிளைன் saree. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி.
அழகான ரெட் லெமன் எல்லோ காம்பினேஷன் செம்மையா இருக்குல்ல? இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே mostly Siddharth soft cotton joint saree collections. இதோட price two hundred only. Blue combination செம்மையா இருக்குல்ல? பிளவுஸ் கான்ட்ராஸ்டா ப்ளூல வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட price two hundred only. Soft linen cotton, yellow with red combination செம்மையா இருக்குல்ல? நல்ல ஒரு ஷிபோரி பேட்டர்ன்ல வரப்ப சூப்பர். இதோட பிரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான மெரூன் மஸ்டர்ட், நல்ல ஒரு ஃபிளாரல் டிசைன் சூப்பர்பா இருக்குல்ல? கீழே பார்டர்ல வரப்ப இன்னும் ரொம்ப அழகா இருக்கு. கோட்டா காட்டன், இதோட பிரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன். அழகான ப்ளூ எல்லோ காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? இதோட பிரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான சாண்டல் வித் ரெட் காம்பினேஷன் செம்ம. இதோட பிரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான எல்லோ ரெட் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? அந்த பார்டர்ல டிசைன் சூப்பர். இதோட பிரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான மஸ்டர்ட் மெரூன் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? சாஃப்ட் காட்டன், பிளவுஸ் கான்ட்ராஸ்ட். இதோட பிரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான dark distemper green organza material. இதோட பிரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு பீகாக் ப்ளூ, நல்ல ஒரு ஷிபோரி பேட்டர்ன்ல வருது. சாஃப்ட் ஆர்கன்ஸா, இதோட பிரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம வெரைட்டியில் வெரைட்டி வெரைட்டியான கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஆஸ் யூஷுவல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க. Thank you.